வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞான சித்தர் திருவடியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சர்க்குரு சதாசிவ பிரம்மேந்திரர் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். அவங்க ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா, கரூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நெரூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அங்கே தான் அவங்களோட ஜீவசமாதி இருக்குது. இவங்களை பற்றி நிறைய ஞானிகள் குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஞானிகள்லேயே யோக நிலைகளில் மிக உயர்ந்த நிலையில் தான் சொல்லிடுறாங்க. ஆதிசங்கரருக்கு இணையான ஞானம் அடைஞ்சதாக அவங்கள சொல்கிறாங்க. இவங்க வந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பதில் வந்து கும்பகோணம் சைடு பிறந்தவங்க. இவங்களோட குருநாதர் பார்த்திங்கன்னா காஞ்சி சங்கர மடத்தோட ஐம்பத்தி ஏழாவது பீடாதிபதி, அது பரம சிவேந்திர சரஸ்வதி சாமிகள் அப்படிங்கிறவங்க. அவங்கக்கிட்ட வந்து பதினெட்டு வருஷம் இருந்து அவங்ககிட்ட வந்து ஞானத்தை பெற்றிருக்காங்க. அவங்க அந்த காலத்தில் ஆதிசங்கருக்கு இணையான ஞானத்தை பெற்றதாக சொல்கிறாங்க. அது சில நேரம் வந்து தேச சஞ்சாரியாக தெரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. சில நேரம் இன்னும் நிர்வாண நிலையை எழுதியிருக்காங்க. அவங்க தன்னை உணர்ந்த நிலையை வந்து அதிகமாக அனுபவிச்சிருக்காங்க. இது ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், நிர்விகல்ப சமாதி அப்படின்னு சொல்லுவார். அது அடிக்கடி நிர்விகல்ப சமாதி வந்து அவதார புருஷர்களுக்கு தான் வாய்க்கும்னு சொல்லுவாங்க. இவர் அடிக்கடி நிர்விகல்ப சமாதியிலே வாச்சிருக்காரு. ஒன் டைம் வந்து காவிரி ஆற்றங்கரையில் இவர் வந்து தியானத்தில் இருக்கும்போது பெரும் வெள்ளம் வந்திருக்கு. அந்த பெரு வெள்ளம் போனப்பாடு மக்கள் நினச்சிருக்காங்க இவரை இவரை வெள்ளம் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. வெள்ளம் வடிஞ்சோன்னு பார்த்தா ஒரு மணல் மூடிய ஒரு இடத்துல வந்து மம்புட்டி எடுத்து அவங்க வே வேலைக்காக தோண்டியிருக்காங்க. அப்போ வந்து ரத்தம் வந்திருக்கு. அப்போ ஆழமாக தோண்டினப்போ இவர் உள்ள சமாதியில் உட்காந்துருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்காத மாதிரி எழுந்திரிச்சு போயிட்டார். அவரோட யோக நிலைக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இது. ஒன் டைம் சில நிறைய சின்ன குழந்தைகள்லாம் வந்து காவிரி ஆத்தங்கரில் இவர் இருக்கும்போது இந்த மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சித்திர தேர் தோட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்களாம் கண்ணை மூடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்ணை மூடணுன்னா கண்ணை திறங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே மதுரையில் இருந்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் சித்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதை கேள்விப்பட்ட இன்னொரு பையன் வந்து நானும் மதுரைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவனையும் அதே மாதிரி கண்ணை மூட சொல்லி மதுரைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. இவர் சித்தில் மிக முக்கியமானது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் யோக நிலையில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு என்னதுன்னா, ஒன் டைம் வந்து நிர்வாண நிலையில் ஒரு தெருவுக்குள்ளே போயிருக்காரு. அங்கேருந்த பெண்மணிகள் பார்த்து நிர்வாணமாக வர்றதை பார்த்துட்டு கூச்சி வந்து கத்தம் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி நிர்வாணம் ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்ட்டு. அப்போ ஒருத்தர் ஓடி வந்து இவரோட கையை வெட்டிடுறாங்க. அந்த கை கீழே விழுந்தது கூட தெரியாமல் அப்படியே போய்கிட்டே இருந்திருக்காரு. அப்புறம் அவங்க ரொம்ப கூட மன்னிப்பு கேட்டு கையை எடுத்து கொடுத்துருக்காங்க. கையை ஒட்டிக்கிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி நடந்து போயிருக்காரு. ஏன்னா அது உடம்பு உயிர் வேறு வேறு அப்படின்ற உணர்ந்த பெரிய ஞானிகளால் தான் முடியும். இவர் அந்த மாதிரி வந்து மிக உயர்ந்த ஞான நிலை அடைஞ்சவர். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் இப்போ ஜீவசமாதி இருக்கக்கூடிய நெரூரில் வந்து ஜீவசமாதி ஆயிருக்காரு. யோக நிலையில் மிக உயர்ந்த நிலை அடைஞ்சதை அவரை சொல்லுவாங்க. இவரோட ஜீவசமாதிக்கு சென்று வழிபட்டு நீங்களும் வளம் பெறுங்க. வாழ்க வளமுடன்.